அக்பர் பீர்பால் கதைகளில் இன்று நாம் பார்க்க போவது திருடனை கண்டுபிடிப்பது எப்படி. பார்ப்போமா? அக்பர் ஒரு நாள் பீர்பாலுடன் தோட்டத்தில் உரையாடிக் கொண்டிருந்தார். அவ்வாறு உரையாடிக் கொண்டே தோட்டத்தின் சிறிய கதவருகே வந்தனர். பிறகு கதவை திறந்து கொண்டு அரண்மனைக்கு செல்ல நினைக்கையில் கதவருகே ஒரு பொற்கொல்லன் நின்று கொண்டிருந்தான். அக்பரை கண்டதும் பணிவுடன் வணங்கினான். யார் நீ என்றார் அக்பர். நான் பொற்கொல்லன் பஜ்ரிதாஸ் என்றான் அவன். உனக்கு என்ன வேண்டும் என்று அக்பர் கேட்டார். ஐயா, என் வேலைக்கு தேவையான அனைத்து தங்கத்தையும் ஓர் இரும்பு அலமாரியில் பத்திரமாக வைத்திருப்பது என் வழக்கம். பூட்டியிருக்கும் அந்த அலமாரியின் சாவி என்னிடம்தான் இருக்கும். நான் வேலையில் மும்முரமாக இருந்தால் என் பணியாளர்கள் நால்வரில் ஒருவனை அனுப்பி அலமாரி பூட்டை திறந்து தங்கத்தை எடுத்து வரச் சொல்வேன். என்னுடைய 4 பணியாளர்களும் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் என்றார். சரிதான், அப்படியிருந்தும் உன்னுடைய அலமாரியிலிருந்து தங்கம் திருட்டு போய்விட்டதாக்கும். உன் பணியாளர்களில் ஒருவன்தான் அதை திருடியிருக்க வேண்டும், அப்படித்தானே என்றார் அக்பர். ஆம் பிரபு என்றான் பஜ்ரிதாஸ். திருட்டு போன தங்கத்தின் மதிப்பு என்ன என்று அக்பர் கேட்டார். 10 தங்க கட்டிகள், அவற்றின் விலை 1 லட்சத்திற்கு மேல் என்றான் பஜ்ரிதாஸ். கவலைப்படாதே, 3 நாளில் உன் தங்கம் உனக்கு திருப்பி கிடைத்துவிடும் என்று சொல்லிவிட்டு அக்பர் நகர்ந்தார். பிரபு, குற்றவாளியை கண்டுபிடிக்கும் பொறுப்பை யாரிடம் தரப்போகிறீர்கள் என்று பீர்பால் கேட்டார். ஏன், நகர காவல் தலைவர் இருக்கிறாரே, அவரிடம்தான் என்றார் அக்பர். திருடனை கண்டுபிடிக்கும் பொறுப்பை அக்பரிடமிருந்து ஏற்றுக்கொண்ட நகர காவல் தலைவர் உடனடியாக பஜ்ரிதாஸின் 4 பணியாளர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தார். அவர்களை தலைகீழாக தொங்கவிட்டு சவுக்கால் அடித்து உடலை நாராக கிழித்து விடுவதாக பயமுறுத்தி உண்மையை கூறச் சொல்லி வற்புறுத்தினார். ஆனால் 2 நாட்களாக அவர்களை அடித்து உதைத்தும் அவர்கள் தாங்கள் நிரபராதி என்றே சாதித்தனர். 2 நாட்களாகியும் தன்னால் உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தங்கத்தை மீட்க முடியாமற் போனதை நினைத்து காவல் தலைவருக்கு பயம் உண்டாயிற்று. தன் தோல்வியை ஒப்புக்கொண்டால் சக்கரவர்த்தியின் கடும் கோபத்திற்கு அவர் ஆளாக நேரிடும் என்பதால் அவர் கலங்கி பரிதவித்தார். திடீரென பீர்பாலின் ஞாபகம் வந்தது. அட, இது முன்னமே ஏன் எனக்கு தோன்றவில்லை? இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர் பீர்பால் ஒருவரே என்று சொல்லிக்கொண்டே பொழுது விடிந்ததும் அவசரமாக பீர்பாலை தேடி போனார். தன் பிரச்சனையை பீர்பாலுக்கு விளக்கத் தொடங்கியவுடன், இதை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும் என்றார் பீர்பால்.
நீங்கள்தான் எப்படியாவது குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று காவல் தலைவர் கெஞ்ச பீர்பால் சற்று நேரம் சிந்தனையில் ஆழ்ந்தார். பிறகு காவல் தலைவரை நோக்கி, எனக்கு 3 நீளமுள்ள குச்சிகள் 4 தேவைப்படுகிறது என்றார். அவற்றை நீங்கள் ஏற்பாடு செய்து சிறைச்சாலைக்கு எடுத்துச் செல்லுங்கள். நான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் அங்கே வந்து அந்த நால்வரையும் சந்திக்கிறேன் என்றார். பிறகு பீர்பால் சிறைச்சாலையை அடைந்தபோது காவல் தலைவர் குச்சிகளை கொடுத்து அந்த 4 கைதிகளையும் அழைத்து வந்தார். வாடி வதங்கி போய் அவர்கள் பீர்பால் முன் நின்றனர். அவர்களை நோக்கிய பீர்பால், உங்கள் எசமானர் பஜ்ரிதாஸின் அலமாரியிலிருந்து 10 தங்கக் கட்டிகள் காணாமற் போய்விட்டன. உங்களில் ஒருவர்தான் திருடியிருக்க வேண்டும் என அவர் புகார் செய்து இருக்கிறார். உடனே அவர்களில் ஒருவன், அவர் உப்பை தின்று வளர்ந்தவன் நான், ஒருபோதும் அவருக்கு துரோகம் நினைக்க மாட்டேன் என்றான். இரண்டாம் அவன், நேர்மையை உயிராக மதிப்பவன் நான், இத்தகைய ஈனச் செயலை கனவில் கூட என்னால் நினைக்க முடியாது என்றான். நான் 20 ஆண்டுகளாக அவரிடம் வேலை செய்கிறேன், பணத்துக்கு ஆசைப்படுபவன் நான் இல்லை என்றான் மூன்றாம் அவன். நாயை விட நன்றி விசுவாசமானவன் நான் என்றான் நான்காம் அவன். நீங்கள் சொல்வதை நம்புகிறேன். உங்களுக்காக இந்த மந்திரம் ஜெபித்த குச்சிகளை கொண்டு வந்திருக்கிறேன். இதை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று ஆளுக்கொன்றாக கொடுத்த பீர்பால், யார் திருடினவனோ அவன் கையிலுள்ள குச்சி இரவில் அவன் உறங்கும் போது 3 அங்குலம் வளர்ந்துவிடும். உங்களை நாளை காலை சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பீர்பால் விடை பெற்றார். மறுநாள் பீர்பால் சிறைச்சாலைக்கு வந்ததும் அந்த நால்வரும் தங்களுடைய குச்சிகளுடன் வந்தனர். முதலில் ஒருவனுடைய குச்சியை வாங்கி சோதித்த பீர்பால் அதன் நீளத்தை சோதித்தார். பிறகு வரிசையாக அனைவரது குச்சியையும் பரிசோதித்தார். பரிசோதனை முடிந்ததும் மூன்றாவதாக குச்சியை தந்த ஆளை நோக்கி, நீதான் தங்கத்தை திருடியவன் என்றார் பீர்பால். அவன் உடனே அதை பலமாக மறுத்தான். ஆனால் திருப்பி திருப்பி கேட்ட பின் தான் திருடியதாக ஒப்புக்கொண்டான். நீதான் திருடினாய் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. ஏனெனில் உண்மையிலேயே நீ திருடியிருந்ததால் உனக்கு கொடுத்த மந்திர குச்சி 3 அங்குலம் அதிகமாக வளர்ந்துவிடும் என்று நம்பிக்கொண்டு நேற்று இரவு சிறையில் 3 அங்குல நீளத்துக்கு உன் குச்சியை வெட்டிவிட்டாய். ஆனால் குச்சியில் மந்திரமும் இல்லை, மாயமும் இல்லை. இதோ பார், உன்னுடையது மற்ற குச்சிகளை விட குட்டையாக இருக்கிறது என்று குச்சியை காண்பித்தார். காவலர்கள் அவனிடமிருந்து பிறகு தங்கத்தை மீட்டு வஜ்ரிதாசிடம் கொடுத்தனர். திருடியவன் சிறைக்கு அனுப்பப்பட்டான். பிறகு காவல் தலைவர் தர்பாருக்கு வந்த அக்பரிடம் உண்மையான திருடனை கண்டுபிடிப்பதற்கு பீர்பால் தான் அவருக்கு உதவினார் என்பதை கூறினார். அட பீர்பால், உனக்கு துப்பறியும் வேலை கூட தெரியும் என்று எனக்கு இது நாள் வரை தெரியாதே என்று பாராட்டிய அக்பர் தன் கையில் இருந்த தங்க வளையம் ஒன்றை கழற்றி பீர்பாலுக்கு பரிசாக தந்தார். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.